வணக்கம். கதிர்காமத்திலிருந்து அகத்திய மாமுனிவர் நமக்கு ஒரு ரகசியத்தை சொல்ல போறாரு. ஆனா இது வெறும் ரகசியம் இல்ல, ஒரு பெரிய எச்சரிக்கை. ஆனா அந்த எச்சரிக்கைக்குள்ளேயே ஒரு பெரிய ஆசீர்வாதமும் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? சரி, விஷயத்துக்கு நேரா வந்துடலாம். அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, கலியுகத்துல ஒரு பெரிய அழிவு காத்துக்கிட்டு இருக்கு. இத சும்மா ஏதோ ஒரு எச்சரிக்கைன்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு தெய்வீக வாக்கு. ஆனா பயப்பட தேவையில்லை. இந்த எச்சரிக்கையோடவே ஒரு நம்பிக்கையும் வருது. அந்த அழிவிலிருந்து தப்பிக்கிறதுக்கும் ஒரு அருமையான வரத்தை வாங்குறதுக்கும் ஒரு வழி இருக்கு. அந்த வழி எங்க ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? ஒரு தெய்வீக லீலையில. சரி, வாங்க மொத பகுதிக்கு போலாம். இந்த எச்சரிக்கை எதுக்கு வருது? சித்தர்கள் நம்ம கிட்ட இருந்து உண்மையில என்ன எதிர்பார்க்கறாங்க? நம்மளோட சிந்தனையில என்ன மாற்றம் வரணும்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம். சித்தர்கள்லாம் சும்மா உட்கார்ந்து வேடிக்கை பாக்குறவங்க இல்ல. அகத்தியரே சொல்றாரு, நாங்க போராடிக்கிட்டே இருக்கோம்னு. எதுக்கு? நம்ம மனச, நம்ம எண்ணங்களை மாத்துறதுக்கு. அப்படி மாத்துனாதான் இந்த பெரிய அழிவிலிருந்து நம்மள காப்பாத்த முடியும். இது அவங்களோட ஒரு தெய்வீக பணி நமக்காக. சரி, அப்போ சித்தர்கள் கண்டுபிடிச்ச முக்கியமான பிரச்சனை என்ன? நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நாம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறோம், எதை கண்டுக்காம விடுறோம், அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இந்த ஸ்லைட பாருங்களேன். இதுதான் நம்மளோட மிகப்பெரிய முரண்பாடு. ஒரு கல்யாணத்துக்காகவோ இல்ல பணத்துக்காகவோ நாம எங்க வேணா போறோம், எவ்ளோ தூரம் வேணா பயணிக்கிறோம். ஆனா ஆன்மீகம்னு வந்துட்டா மட்டும் கடவுளை நான் இருக்கிற இடத்துல இருந்தே பாத்துக்கிறேன்னு ஒரு சாக்கு போக்கு சொல்றோம். நம்ம சொல்ற இந்த சாக்க அகத்தியர் ஒரே வார்த்தையில உடைக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் சுத்த பொய்ன்னு. இறைவனை தேடி நாம பயணம் பண்ணிதான் ஆகணும். இதுல சித்தர்கள் ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. ஏன் போனோம்? எதுக்கு பயணம் பண்ணணும்? ஏன்னா சக்தி அதிகமா இருக்கிற இடங்களுக்கு நம்ம போகும்போது நம்ம பாவங்கள்லாம் போகும், புண்ணியம் சேரும், நம்மளோட ஆன்ம சக்தி, அதாவது நம்ம இன்னர் பவர் அதிகமாகும். இது சும்மா ஒரு டூர் போற மாதிரி இல்ல, இது ஒரு ஸ்பிரிச்சுவல் கிளீனிங். இப்போ இதெல்லாம் நமக்கு இன்னும் நல்லா புரிய வைக்கிறதுக்காக அகத்தியர் ஒரு அருமையான கதைய சொல்றாரு. கதிர்காமத்துல நடந்த ஒரு தெய்வீக நாடகம் இது. புனிதமான கதிர்காம பூமி. அங்க நம்ம முருகன் ஒரு சின்ன குழந்தை வடிவத்துல தோன்றாரு. அடடா, அந்த தெய்வீக காட்சிய பாக்குறதுக்கு மக்கள் கூட்டம் அப்படியே அலைமோதுது. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, ஆயிரக்கணக்கான பெண்கள் அந்த இடத்துக்கு ஓடி வராங்க. எதுக்கு இவ்வளவு அவசரம்? வந்த ஒவ்வொருத்தரும் இந்த குழந்தை என்னோடது, இது ஏன் குழந்தை, ஒரே சண்டை, ஒரே உரிமை போராட்டம். அங்க ஒரு பெரிய குழப்பமே உருவாயிடுச்சு. இந்த பிரச்சனைய தீர்க்க அருணகிரிநாதர் அங்க வராரு. அவர் ரொம்ப சிம்பிளா ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. எல்லாரும் முதல்ல மாணிக்க கங்கை நதிக்கு போங்க, அங்க குளிச்சு உங்க பாவத்தை கழுவுங்க, அதுக்கப்புறம் யாரு தகுதியானவங்களோ அவங்க குழந்தைய எடுத்துக்கலாம்னு சொல்றாரு. அடுத்து நடக்க போறதுதான் இந்த கதையோட கிளைமாக்ஸே. அருணகிரிநாதர் வச்ச அந்த டெஸ்ட் ஒரு பயங்கரமான உண்மையை வெளியே கொண்டு வர போகுது. அந்த ஆயிரக்கணக்கான பெண்களும் தங்களோட பாவத்தை கழுவுறதுக்காக ஆத்துல இறங்குனதும் ஒரு நம்ப முடியாத அதிசயம் நடந்துச்சு. அந்த மாணிக்க கங்கை நதியோட ஓட்டம் அப்படியே நின்னு போச்சு.
இத பார்த்த அருணகிரிநாதருக்கே ஒரு நிமிஷம் அதிர்ச்சி. என்னடா இது, மனுஷங்க கிட்ட இவ்ளோ பாவங்களா? ஒரு புண்ணிய நதியையே ஓடவிடாம நிறுத்துற அளவுக்கு கர்மவினை இருக்குதான்னு ஆச்சரியப்படுறாரு. அப்போதான் அந்த தெய்வீக குழந்தை அந்த வறண்டு போன ஆத்துல தவழ்ந்து போகுது. அந்த குழந்தை உள்ள இறங்குன அடுத்த நொடி நதி மறுபடியும் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிக்குது. அந்த குழந்தையோட ஸ்பர்ஷமே அந்த நதிய தூய்மைப்படுத்திருச்சு. அதுக்கப்புறம்தான் அசல் ஆட்டமே. முருகன் தன்னோட நிஜ ரூபத்தை காட்டுறாரு. பூமிக்கும் வானத்துக்குமா ஒரு பிரம்மாண்டமான விஸ்வரூபம். அங்கிருந்த அத்தனை பெண்களும் ஒரே நேரத்துல அந்த தெய்வத்தை பார்த்தாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க இடத்துல இருந்தே அந்த இறைவனை தொடர மாதிரி ஒரு பரவச நிலைக்கு போயிட்டாங்க.
சரி, இந்த கதையோட உண்மையான நோக்கம் என்ன? இந்த தெய்வீக லீலை எதுக்காக நடத்தப்பட்டுச்சு? இது மூலமா சித்தர்கள் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம்.
அருணகிரிநாதர் அந்த சீக்ரெட்டை உடைக்கிறாரு. அங்க குழந்தைக்கு சண்டை போட்ட அத்தனை பேருக்குமே குழந்தை பாக்கியம் இல்ல. அவங்க எல்லாரும் குழந்தை வரம் கேட்டுதான் அங்க ஒண்ணு கூடினாங்க.
இதுதான் அந்த தெய்வீக நாடகத்துக்கு பின்னால இருந்த ரகசியம். அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, கலியுகத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது ரொம்ப அரிதாயிடும்னு. அதனாலதான் முருகன் குழந்தை ரூபத்துல வந்து அந்த வரத்தை அங்கிருந்த எல்லாருக்கும் கொடுத்தாரு.
இந்த ஆசிர்வாதத்தை நாம இன்னைக்கும் வாங்கிக்க ஒரு வழி இருக்குன்னு அகத்தியர் சொல்றாரு. கார்த்திகை மாசத்துல வர்ற சஷ்டி அன்னைக்கு வீட்ல இருந்தே கதிர்காம முருகனை குழந்தை ரூபத்துல மனசுல நினைச்சு விசேஷமா பூஜை பண்ணி விரதம் இருந்தா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும்னு சித்தரோட வாக்கு.
நல்லா கவனிங்க, இது மாதிரி நிறைய ரகசியங்கள் நம்மகிட்ட இருந்து மறைக்கப்பட்டுடுச்சுன்னா அகத்தியர் சொல்றாரு. சித்தர்கள் அதையெல்லாம் இப்போ வெளிக்கொண்டு வராங்க. பெரிய அழிவுகள் வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனாலும் அதை நாங்க தடுத்து நிறுத்துவோம் மறைமுகமானும் அவங்க நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கறாங்க.
அப்போ பாருங்க, ஒரு பக்கம் சித்தர்கள் நமக்காக இந்த பேரழிவு தடுக்க போராடிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி தெய்வீக ரகசியங்களையும் நமக்கு தராங்க. இப்போ கேள்வி நம்ம கிட்ட தான் இருக்கு. நாம இன்னும் இந்த தப்பான தேடல்லையே இருக்க போறோமா, இல்ல உண்மையான தெய்வீக பாதையை தேடி போக போறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.